ஒரு காலத்தில் கடுமையான கோடை காலம் நிலவிய ஒரு நாள். பல மாதங்களாக மழையே பெய்யவில்லை. ஆறுகளும் குளங்களும் மெதுவாக வறண்டு போயின. அந்த நாளில் ஒரு காகம் மிகுந்த தாகத்துடன் பறந்து கொண்டிருந்தது. எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமா என்று அதை எல்லா திசைகளிலும் தேடியது. நீண்ட நேர தேடலுக்குப் பிறகு ஒரு தோட்டத்தில் ஒரு குடத்தில் சிறிதளவு தண்ணீர் இருப்பதை அது கண்டது. காகம் மகிழ்ச்சியுடன் குடத்தருகே சென்றது. ஆனால் குடத்தின் உள்ளே இருந்த தண்ணீர் மிகவும் கீழே இருந்ததால் அதனால் குடிக்க முடியவில்லை. தாகம் அதிகரித்தது. ஆனாலும் அந்த காகம் மனம் தளரவில்லை. சுற்றிலும் கவனமாக பார்த்தது. அப்போது பாதையில் சின்ன சின்ன கற்கள் கிடந்ததை கவனித்தது. அந்த நொடியில் காகத்தின் மனதில் ஒரு புத்திசாலித்தனமான யோசனை தோன்றியது. ஒவ்வொரு கல்லாக எடுத்துக்கொண்டு அதை குடத்துக்குள் போட்டது. ஒவ்வொரு கல்லும் உள்ளே விழுந்தபோது தண்ணீரின் அளவு சிறிது சிறிதாக உயர்ந்தது. அது களைப்பை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கற்களை போட்டது. சில நேரத்துக்கு பிறகு தண்ணீர் மேலே வந்தது. இப்போது காகம் தண்ணீரை எளிதாக அடைய முடிந்தது. அது தாகம் தீரும் வரை தண்ணீர் குடித்தது. அந்த புத்திசாலியான முயற்சி அதன் உயிரை காப்பாற்றியது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? சிரமம் வந்தாலும் முயற்சியை விடாமல் புத்திசாலித்தனமாக சிந்தித்தால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.